வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு மூணாவது ப்ரமோ வந்தது இல்ல. என்னடா இது சம்மந்தமே இல்லாம விக்கல்ஸ் பாரு சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறமா உள்ள நடந்ததெல்லாம் பார்க்கும்போது வேற லெவல்ல இருக்கு. குறும்படங்கள் பயங்கரமா பறந்துட்டு இருக்கு, தீயா வைரல் ஆகுது. அதுல ஒண்ணு விக்கல்ஸ்க்கான குறும்படம், இன்னொன்னு பார்வதி எப்படி அடிபட்டுச்சு, முன்னாடியே அடிபட்டிருக்கும். ஏன்னா டாஸ்க் விளையாடும் போதே பாத்தீங்கன்னா அவங்க கண்ணில் அடிபட்டிருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தோம்ல, அது வந்து டாஸ்க்ல தான் அடிபட்டிருக்கு. இங்க வந்து அவர் கீழே உட்கார்ந்துட்டு இருக்காரு, இவங்க வந்து அவரை தாண்டி தள்ளி இருக்கிற பாட்டில எடுக்க போறாங்க. அப்படி எடுக்க கை நீட்டும் போது இவர் வந்து காலில் தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை தூக்க, அப்ப கொஞ்சம் குனிஞ்ச மாதிரி இருந்த பார்வதியுடைய கண்ணில் பார்த்தீங்கன்னா இவருடைய முட்டி இடிக்குது. ஸோ அப்பவும் பார்த்தீங்கன்னா புடுங்க ட்ரை பண்றாங்க. அதுக்கப்புறமா தான் வெளியே வந்துட்டு அவங்களால தாங்க முடியல, வலி ரொம்ப அதிகமானதும் வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு இடத்துல பார்த்தோம்ல, அறிவு கெட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதோட நிப்பாட்டல, இப்போ சிங்கிளா அங்கே பாட்டில் இருக்கு, எடுக்க போறாங்க, ட்ரை பண்ண போறாங்க. அப்படி போகும்போதே அவர் வந்து பாடியிலேயே தள்ளி தள்ளி விடுறாரு, புஷ் பண்ணி விடுறாரு. அது டிஃபென்ஸ் அப்படின்னு கூட பார்க்கலாம். கிட்ட போனா இவங்க பேசுறாங்க, இடிச்சு தள்ளுறாரு. மறுபடியும் வந்து ஓ தள்ளுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவரு தள்ள இவங்க போக அவர் பிடிச்சி தூக்கி வீசினார்ல, அந்த பக்கம் நல்லா ஜட்ஜஸ் மேல போய் விழுந்தாங்க. அதுக்கப்புறமும் இன்னும் ஃபோர்ஸா தள்ளுறேன்னு சொல்லிட்டு போக, நானும் இடிப்பண்டான்னு சொல்லிட்டு போக, அவர் இடிக்க முடியாதுல்ல, இவங்க இடிக்கிறதும் அவர் இடிக்கிறதும் ஒன்னா. அவர் இடிச்சதும் பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டாங்க, ட்ரிகர் ஆயிட்டு பார்த்தீங்கன்னா அறிவு கட்ட அப்படின்லாம் அந்த கெட்ட வார்த்தையெல்லாம் வேற வருது. உடனே இவரு சபரி வந்து ட்ரிகர் ஆகுறாரு, இது கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வர வர பார்த்தீங்கன்னா அவரும் இடிச்சு தள்ளிட்டே இருக்கிறாரு. கெட்ட வார்த்தை பேசின இடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பார்த்தோம் பிரியங்கா விஷயத்திலே கெட்ட வார்த்தையில வந்து அது வந்து மேனேஜர் அப்படின்னு தான் சொன்னாங்க, லிப்பே அவ்வளோ கிடையாது. அவங்க வந்து மேனேஜ் அப்படின்னு கூட எடுக்க முடியாது. அது வந்து த பிச் அப்படின்னு சொல்லிட்டு படங்கள்லாம் வரும்ல, இங்கிலீஷ் வார்த்தை, கெட்ட வார்த்தை, அதை தான் அவர் இவங்க வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. பிரியங்கா, மஞ்சரி, தீபக் 3 பேரும் பேசிட்டு இருக்கும்போது அது வந்து கெட்ட வார்த்தைலாம் அவங்க சொல்ல, மேனேஜர் தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் இல்லைன்னு நம்ம ஆல்ரெடி அதை பார்த்தோம். பார்வதி அப்போ மட்டுமே இல்லை, அதுக்கு முன்னாடி அந்த ஜூஸ் டாஸ்கில் சுபிக்ஷாவை திட்டும் போது அப்போ கூட அந்த பாட்டில்லாம் எடுத்துட்டு வந்தால அந்த பாட்டிலுக்கு நான் எதுக்கு அப்படின்லாம் வந்து ஆக்ஷன்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல அவங்க கெட்ட வார்த்தை பேசிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த இடத்துல எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு அந்த இடத்துல வந்து பாஸ் பண்ணா அவருக்கு தெரியும்ல, எல்லாருக்குமே தெரியல அது கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க வந்து அவர் இடிச்சு தள்ளுறாரு, இவங்க நிற்கிறாங்க, மறுபடியும் அவர் வந்து தள்ள, நான் இப்போ என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு என்னை வந்து தள்ளிட்டு இருக்கிறேன், நான் சும்மா தானே நின்றுட்டு இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்றாங்க. சரி அப்பயாவது அமைதியா இருந்துருவாங்க அப்படின்னு பார்த்தா திரும்ப திரும்ப அங்க பக்கத்திலே போய் சுத்துறாங்க. அந்த டைம் முடிகிற வரையும் பார்த்தீங்கன்னா பேசிட்டே, என்னை இடிச்சிட்டு இல்லை, என்னை அடிச்சிட்டு இல்லை, அடுறா, என்னை அடிச்சுட்டு தானே ஜெயிக்கணுமா அப்படின்றாங்க. அதை கொஞ்சம் தூரமா வந்து சொல்லல, திரும்ப திரும்ப கொஞ்சம் அசந்தா போய் பாட்டில தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போறாங்க.
இந்த மாதிரி அடி வாங்கினாலும் போற பார்வதியை பார்க்கும்போது இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா விளையாடுறியாமா நீ, இன்னொரு பிரவீன்மா அப்படின்னு தான் பாராட்டணும். அந்த விஷயம் பிடிச்சிருக்கு. ஆனா இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா வார்த்தையை விடுறாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப மோசமா தான் இருக்கு. ஸோ டாஸ்கில் அடிபட்டிருக்கு. அவர் இன்டென்ஷனலா முட்டியை தூக்கி கண்ணிலெல்லாம் அடிச்சிருக்க மாட்டாரு. ஸோ அது வந்து இன்டென்ஷனலா பண்ணதில்லை, அதுக்காகலாம் ரெட் கார்டெலாம் கொடுக்க முடியாது. இப்போ வார்த்தையை விட்டாங்கல்ல, அதுக்கு வந்து வார்னிங் வந்து கொடுக்கணும். ஏன்னா கன்சிஸ்டண்டா இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் இப்படி வார்த்தையை விடுறாங்கன்னா இன்னொருத்தர் இருக்காருங்க பயங்கரமா சம்பவம் பண்றவரு. ஒரு மாதிரி வந்து ரகடா கேம் விளையாடுறது பிரவீன் தான். பிரவீன் போயிட்டா அப்படி இனி யார் அந்த மாதிரி விளையாட போறாங்க? கம்ருதுனா கம்ருதுனுக்கு தான் ஃபோக்கஸ் இந்த கேம்ல கிடையாது. ஒன்று பார்வதி மேல இருக்கு, இன்னொன்னு அரோரா மேல இருக்கு. இதை சும்மா சொல்ல, இதை தனியா வீடியோ பண்ணுவோம். அந்த மாதிரியான சம்பவங்கள் கூட பேசப்படுது. இப்ப அப்ப யார் விளையாடுவாங்க அப்படின்னு பார்த்தா பயங்கரமா சம்பவம் பண்ணக்கூடிய ஒருத்தர் இருக்காருங்க. நம்ம வந்து அவரை பத்தி தெரிஞ்சுக்காமே இருந்திருக்கிறோம். புதுசா வந்திருக்கிறாரு அவரு. இந்த மல்டிபிள் பர்சனாலிட்டியில பாத்தீங்கன்னா நம்ம பார்த்திருப்போம்ல, அம்பி வந்து அந்நியனா மாறினா எப்படி இருக்கும், அப்படி பாத்தீங்கன்னா இங்க விக்கல்ஸ் வேற மாதிரி மாறுறாரு. அந்த ப்ரமோல நடந்த சம்பவத்துக்கு அப்புறமா வருவோம். இங்க வந்து அடிபட்டுடுது பார்வதிக்கு. அப்ப பேசிட்டு இருக்கிறாங்க பிரேக்ல சபரி, இங்க விக்கல்ஸு, இந்த பக்கம் அமித். அப்ப பேசும்போது வந்து அமித் வந்து சொல்றாரு, கை ரெண்டையும் சுத்திக்கிட்டே இருந்தேன்னு வச்சுங்களேன், ரெண்டு பேருமே வந்து போட்டியாளர்களா யார் இருக்காங்க, பெண்கள் தான் இருக்கிறாங்க, கையை சுத்திக்கிட்டே இருந்தா பக்கத்துல வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, அதுக்கு சபரி சொல்றாரு, என்ன கையை சுத்திக்கிட்டே இருந்தேன்னு வச்சுங்களேன் அவங்க வரமாட்டாங்கலாம் சொல்ல முடியாது, வந்துருவாங்க. வந்துட்டாங்கன்னா கண்ட்ரோல் இல்லாம போய் கை எங்க போய் பட்டுடுச்சுன்னா அடிபட்டுடுச்சுன்னா தப்பாயிடுனா மேன் ஹேண்ட்லிங் மாதிரி ஆயிடுனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இவதுக்கு விக்கல் சொல்றாரு, நானா இருந்தேன்னு வச்சுக்க ரெண்டு பேருடைய தலையை அப்படி பிடிச்சி அப்படி தள்ளியிருப்பேன். எப்படி தலையை அப்படி பிடிச்சி இப்படி தள்ளுவாரா, இடிப்பாராமா. இன்னும் WWE இப்ப நடந்துட்டு இருக்கு. ஐயோ ஏற்கனவே டாஸ்க்ல வந்து அந்த மாஸ்க் டாஸ்க்ல பார்வதியை இப்படி புஷ் பண்ணி விட்டாரு. சரி ஓகே, அவங்க வந்து தடுக்கிறதுக்காக போனாங்க, இவரை தள்ள போனாங்க, அவர் தள்ளி விட்டாரு, பரவாயில்ல அப்படின்னு பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு பேர், அது ஒரு பெண் இல்ல, ரெண்டு பெண்களின் தலையை அப்படி புடிச்சுக்கிட்டு தலையிலேயே இடிப்பாராமா பயங்கரமா இவரு. உடனே சபரி சொல்றாரு, ஏய் அது இப்படி பண்ணா மேன் ஹேண்ட்லிங் ஆயிடும்பா, தப்பா இருக்கும்பா அப்படின்னு. ஆனா என்ன ஆகட்டும், மேன் ஹேண்ட்லிங் ஆகட்டும் அப்படின்றாருங்க. இது மேன் ஹேண்ட்லிங் பண்ணலாமா? இங்க இவரு நிக்கிறாரு அமித், அமித் அங்கிள் இருக்காருல்ல, அமிதாப் மாமா மாதிரி இவரு. அமிதாப் மாமா ரொம்ப நல்லவருன்னு பார்த்தா அவரு ஏ பயங்கரமா பேசுறீங்க, ஒரு முடியோட தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. மேன் ஹேண்ட்லிங் பண்ணணும்னு ஒருத்தன் சொன்னா, ஐயோ அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லணுமா இல்லையா? இந்த ஆள் பிக் பாஸா வேற இருந்திருக்காரு கன்னடத்துல, என்னத்த பிக் பாஸா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. அங்க சுதீப் பாத்தீங்கன்னா வச்சு செய்யறாரு, பயங்கரமா பர்ஃபார்ம் பண்றாரு இங்க ஹோஸ்டா அப்படின்லாம் நிறைய விஷயம் கேள்விப்படுறோம், நம்ம பார்த்தது இல்லை. ஆனா இவர் அங்க பிக் பாஸா இருந்தாரா, இங்க வந்து கூட சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்காரு.
அது தப்பு இல்லை. ஸோ இவர் மேலேயும் ஒரு கேஸ் எழுதணும். அதோட நிப்பாட்டலங்க அந்த விக்கல்ஸு. இப்போ வந்து வான் பண்றாரு சபரி வந்து சொல்றாரு, அது மேன் ஹேண்ட்லிங் ஆயிடும்பா வேணாப்பா அப்படின்னு. நானா இருந்தேன்னு வச்சுக்கேன், என்ன கேம் தானே, கேம்னா அப்படிதான் நடக்கும். இப்படி இது இப்படி ரெண்டு பேரை பிடிச்சி இடி பண்ணார்ல, அப்படி இல்லை, அதுக்கு அடுத்த லெவலு போறாரு. இன்னும் ரெண்டு பக்கமும் ரெண்டு பேருடைய தலையை பிடிச்சி இப்படி இடிப்பாராம் போட்டு இப்படி, அதை வேற சொல்லி வேற காட்டுறாரு அவரு. கேம் தானே, கேம்னா அப்படிதாங்கிறாரு. யார் இவரு? இப்ப மீசெல்லாம் எடுத்துட்டு போனா பாத்தீங்கன்னா அந்நியனா மாறிட்டாரு. இதுக்கு முன்னாடி அம்பி வருஷன் நேற்று பார்த்தோம்ல எபிசோட்ல, சாண்ட்ரா பிராங்க் பண்ணாங்க. ஐ மீன் அந்த சீக்ரெட் டாஸ்க் பண்ணாங்க. அந்த டாஸ்க் பண்ணதுக்கு இவர் வந்து உடஞ்சி போயிட்டு மேனேஜர் அப்படியே ரொம்ப நல்ல வேஷம்லாம் போட்டிருந்தார்ல, நான் ரிசைன் பண்றேன், என்னால முடியல, நான் கிவ் அப் பண்றேன் Bigg Boss, sorry Bigg Boss அப்படின்லாம் சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தார்ல. இப்போ சீக்ரெட் டாஸ்க்கை ரிவீல் பண்றாங்க. சாண்ட்ரா வந்து சாரி கேட்க வந்தா, கேட்காதீங்க சாரிலாம், என் எமோஷன்னா உங்க அவ்வளோ சிம்பிளா உங்களுக்கு. இங்க வந்து என் கேப்டன் பதவி, ஸ்டாரு, என் ஃபேமிலியுடைய ஃபேமிலி வரையும் போயிட்டார் அவரு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. ஃபேமிலியில இருக்கிறவங்க அவங்க நிம்மதி, என்னோட மென்டல் ஹெல்த்து எல்லாத்தையும் பணயம் வச்சுதான் நீங்க டாஸ்க் விளையாடணுமா, டாஸ்க்கு தானாங்க அப்படின்னு கேட்டாரா. இப்ப வந்து கேமுன்னா அப்படிதாங்க, இப்படி இடிப்புங்க ரெண்டு பேர் தலையை பிடிச்சின்னுங்கிறாரு. அது வந்து அம்பி இப்ப வந்து மீசை எடுத்ததும் பாத்தீங்கன்னா அன்னியன் வந்துட்டாரு. இந்த அன்னியனுக்கு நிச்சயமா ஹெவியா வான் பண்ணோம்ல, இதுதான் ஒரிஜினல். இதுவரை பாத்தீங்கன்னா வேஷம் போட்டு சுத்திட்டு இருந்திருக்கு. இது பிக் பாஸ் வீடுங்கிறது வந்து அது ஒரு முட்டு சந்து. அங்க வந்து நடிக்கணும்னு எவனா வந்தான்னு வச்சுங்களேன், தாறு மாறா முகத்திரையை கிழிச்சி அனுப்பிடும். அப்படிதான் இதுவரை வந்தவெல்லாம் கிழிச்சி அனுப்பியிருக்கு. உண்மையா நேர்மையான்ட்டா தப்பிச்சு வந்துடலாம். இவர் தாறுமாறா சிக்கிருக்கிறார் இந்த விக்கல்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அது இல்லாம பாத்தீங்கன்னா அடுத்து இந்த ப்ரமோக்கு வந்தோம் அப்படின்னா, ப்ரமோல வந்து பார்வதி அதான் சொல்றாங்க, இவ்வளவு நாள் நடுநிலை வேஷம்லாம் போட்டிருந்த, அப்படியே எமோஷனலா ஹர்ட் பண்ணிட்டு காமெடின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருந்த அப்படின்னு சொல்லும் போது, நான் காமெடிக்காக பண்றேன், நீ சீரியஸாவே எமோஷனலா ஹர்ட் பண்றிய பார்வதி, சரி பார்வதி அப்படின்லாம் இவர் சொல்றாரு. இந்த பார்த்தசாரதி இவரும் ஹர்ட் பண்றாரு, அவங்களும் ஹர்ட் பண்றாங்க. அதுவும் உண்மைதான், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உண்மையை சொல்லிக்கிறாங்க. இப்ப இனிமே இப்படியே கேம் ஆடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, நான் இப்படி ஆடுவேன் இப்படி ஆடுவேன்னு சொல்லிட்டு பார்வதி துஷார் வந்து உங்களுக்கு ஆடவே தெரியலன்னு போது நான் இப்படி ஆடுவேன்னு சொல்லிட்டு பெட்டு மேல ஏறி ஆடினாங்கல்ல, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இவர் தரையில குதிச்சு ஆடிட்டு இருக்கிறாரு. இது பார்வதி பண்ற சம்பவத்தை பார்வதி கிட்டே பண்றாரு அப்படின்னு பாக்குறத விட பார்த்திருப்போம். அப்படி எப்பன்னா இவர் இங்க மாதிரி சொன்னாரு, கேம்னா நான் இப்படி இடிச்சிருப்பேன்னு, அதை பண்ணாம இருந்தாருன்னா இதை நம்ம ரசிச்சிருப்போம். ஓஹோ நீ அப்படியாப்பா அப்படின்னு தான் இப்ப பாக்குறோம். ஸோ இதுல வர பார்த்துப்பா, செட்டு எதாவது ஆயிட போகுது, செட்டு கொஞ்சம் வீக் ஆயிட போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து பெருக்குவில்ல அந்த மாதிரி பதிவு பண்ணுன்னு சொல்ல, ஓகே பதிவு பண்றேன் thank you அப்படின்லாம் வந்து கத்திட்டு இருக்கிற அப்படி. ஸோ வேற ஒரு லெவல், வேற ஒரு மோடு வந்திருக்கிறார் மீசை எடுத்ததுக்கு அப்புறமா. நம்ம பஞ்சாயத்துல யாரா அடுத்து சிக்க போறது கமருதினான்னு பார்த்தோம்ல, இல்லடா இங்க நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு புதுசா உள்ள வந்திருக்கிறார். உள்ள இருந்த ஒரிஜினல் வந்து இப்ப வெளியே வந்திருக்கு. இவருக்கு தான் இன்னைக்கு இனிமே சம்பவம் அதிகமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நேத்து அந்த சீன் அழுகுறாரு, ஒரு டாஸ்க்குக்காக போய் பண்ணுவீங்களாங்க அப்படின்னவர் இப்ப கேமுக்காக அடிப்பாராம். மேன் ஹேண்ட்லிங் அடிச்சா மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி அடிப்பேன்னு சொன்னாலும் வார்னிங் இருக்கு. இங்க நிக்சன் வந்து சொருவிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா பார்த்து சொன்னப்ப வந்து ஸ்ட்ரைக் 1 அப்படின்னு காட்டியிருப்பாரு கமல் சார். சொருகுவன்னு சொன்னியே, எங்கப்பா சொருகுவேன், நீ சொருவுறதுக்காக ஒரு சின்ன இடம் பார்த்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்டு காட்டியிருப்பாரு. இங்க சொருவியா, இங்க சொருவியா, இங்க சொருவியா அப்படின்னு கண்ணெல்லாம் காட்டியிருப்பார்ல. அந்த மாதிரி ஹெவி வார்னிங்கை வந்து இந்த விக்கல்ஸ்க்கு விஜேஎஸ் கொடுக்கணும். கொடுக்குறாரான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது மட்டுமே கேஸ் கிடையாது, இப்போதானே ஆரம்பிச்சிருக்கு. இந்த வாரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா இன்னும் இது போல பல கேஸை வாங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.